ஆடிப்பெருக்கன்று இந்த பொருட்களை வாங்க மறந்து விடாதீர்கள். ஆடிப்பெருக்கன்று சில பொருட்களை வாங்கும் பொழுது நம் வீட்டில் செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கும் என்பது ஐதீகம். aadi மாதத்தில் வரும் மிக முக்கியமான நாளான ஆடிப்பெருக்கு நம் வாழ்வில் மகிழ்ச்சியையும் செல்வ செழிப்பையும் பெருக்கும் புனிதமான நாள். இந்த நாளில் எதை தொடங்கினாலும் பல மடங்கு பெருகும் என்பது புராண நம்பிக்கை. இதனால் புதிய முயற்சிகளை தொடங்குவது, புது பொருட்கள் வாங்குவது, சுபகாரியங்கள் செய்வது போன்ற செயல்களை இந்த நாளில் துவங்குவது மங்களகரமாக கருதப்படுகிறது. ஆடிப்பெருக்கன்று மஞ்சள், குங்குமம், உப்பு, தாலி கயிறு, வளையல் போன்ற மங்களம் நிறைந்த பொருட்களை வாங்குவது மிகச் சிறப்பு. மஞ்சள் மங்களத்தின் அடையாளமாக திகழ்கிறது. உப்பு இல்லற வாழ்க்கையில் செல்வத்தை குறிக்கிறது. தாலி கயிறு திருமணமான பெண்களுக்கு மிக முக்கியமாக மங்களம் நிறைந்த பொருளாக பார்க்கப்படுகிறது. இது போன்ற பொருட்களை வாங்கி பெண்களுக்கு தானமாக வழங்கும் பொழுது உங்கள் வீட்டில் செல்வத்தையும் சுபிட்சத்தையும் ஏற்படுத்தும். மேலும் அரிசி, உளுந்து, பருப்பு போன்ற பொருட்களும் வாங்குவது சிறப்பு. புது அரிசி வாங்குவது வீட்டில் செழிப்பை ஏற்படுத்தும் என்பது ஐதீகம். உங்கள் வீட்டு பூஜை அறையை அலங்கரித்து ஆடிப்பெருக்கன்று சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக செய்து கடவுளை வணங்கலாம். ஆடிப்பெருக்கன்று நதிகளை வழிபடுவது மிகச் சிறப்பு. நதிகளுக்கு நன்றி செலுத்தி தானம் தர்மம் செய்வது நம் வாழ்க்கையில் புண்ணியத்தை பெருக்கும். இந்த ஆடிப்பெருக்கு உங்கள் வாழ்க்கையில் செழிப்பையும் மகிழ்ச்சியையும் பெருக்க செய்யட்டும்.